Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, under 19 ஏசியா கப்பில் இந்தியா சூப்பராக விளையாண்டு வின் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். under 19 asia cup வந்து நடந்துட்டு வருது. இதில் 12வது மேட்ச்சில் யூஏஇயும் இந்தியாவும் வந்து விளையாண்டாங்க. இதில் வந்து ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ண யூஏஇ 137 ரனுக்கு ஆல் அவுட் ஆயிட்டாங்க. இந்தியாவோட பவுலிங்கில் கஹா வந்து 3 விக்கெட்டும், சேத்தன் சர்மா 2 விக்கெட்டும், ஹார்திக் ராஜ் 2 விக்கெட்டும் எடுத்திருந்தாங்க. ஆயுஷ் மாத்ரே ஒரு விக்கெட்டு எடுத்திருந்தார். கார்த்திகேயா ஒரு விக்கெட் எடுத்திருந்தாங்க. மொத்தம் 44 ஓவர் பிடிச்ச யூஏஇ 137 ரனுக்கே ஆல் அவுட் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் செகண்ட் பேட்டிங் பிடிச்ச இந்தியா சூப்பராக வந்து விளையாண்டாங்க. ஓப்பனிங்கு ஆயுஷ் மாத்ரேவும் வைபவ் சூரியவம்சியும் இறங்கினாங்க. வைபவ் சூரியவம்சி 46 பாலுக்கு 76 அடிச்சிருந்தார். மொத்தம் 6 சிக்ஸு 3 பவுண்ட்ரி எடுத்து 165 ரன் ஸ்ட்ரைக் ரேட் வந்து வச்சுருந்தார். அடுத்து ஆயுஷ் மாத்ரே 51 பாலில் 67 ரன் அடிச்சிருந்தார். இதில் 4 ஃபோரு 4 சிக்ஸ் இறங்கும். இதில் ஆயுஷ் மாத்ரே ஒரு விக்கெட்டு, அதுக்கப்புறம் 67 ரன் எடுத்தங்காட்டி அவர் தான் வந்து மேன் ஆஃப் the match வந்து கொடுத்தாங்க. வெறும் 16.1 ஓவர்லேயே 143 ரன் அடித்து இந்தியா under 19 team வந்து 10 விக்கெட் வித்தியாசத்தில் வின் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு சூப்பரான மேட்ச்னே சொல்லலாம். இந்தியா வந்து அண்டர் 19இல் சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணிட்டு வர்றதை இது வந்து காட்டுது. ஃபஸ்ட்டு மேட்ச் பாகிஸ்தானோட தோத்துட்டாங்க. இருந்தாலும் வந்து அடுத்த 2 மேட்ச்சு சூப்பராக வின் பண்ணியிருக்காங்க. ஸோ கடைசியாக கப்பு யார் வாங்குறாங்க அதை பொறுத்து வந்து பார்க்கலாம். இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.